ஹாய் நண்பா நண்பீஸ், அரசு ஊழியர்களுக்கு குட் நியூஸ் வந்துள்ளது. மத்திய அமைச்சரவை தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரயில்வே ஊழியர்களுக்கு போனஸ் வழங்குவதற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதன்படி 11,72,240 ரயில்வே ஊழியர்களுக்கு போனஸ் வழங்கப்பட உள்ளது. இவர்களுக்கு 78 நாட்களுக்கான ஊதியம் போனஸாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக 2029 கோடி நிதியை மத்திய அரசு விடுவித்துள்ளது. மேலும் இந்த அறிவிப்பினால் ரயில்வே ஊழியர்கள், பராமரிப்பாளர்கள், லோகோ பைலட்டுகள் உள்ளிட்ட அனைவரும் பயன்பெற இருக்கிறார்கள். அடுத்த தகவல், பழைய ஓய்வூதியத் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த கோரி போராட்டங்கள் முன்னெடுக்க அகில இந்திய பாதுகாப்பு ஊழியர் சம்மேளனத்தினர் முடிவு செய்துள்ளனர். இதற்காக ஆவடியில் உள்ள ஓசிஎஃப் தொழிற்சாலை முன்பாக அகில இந்திய பாதுகாப்புத்துறை தொழிலாளர் சம்மேளனத்தினர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். புதிய ஓய்வூதியத் திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதியத் திட்டமே இரண்டுக்குமே அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் டெல்லியில் 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மத்திய, மாநில அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதியத் திட்டத்தை அமல்படுத்தக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதையடுத்து மத்திய அரசு நிதித்துறை செயலாளர் டி.வி. சோமநாதன் தலைமையில் மத்திய அரசு கமிட்டி அமைத்தது. ஆனால் அந்த கமிட்டி பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த பரிந்துரைக்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. அதற்கு பதில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் 24-ஆம் தேதி மத்திய அரசு அறிவித்தது. இது சேவை காலம், சராசரி கடைசி ஊதியம் மற்றும் ஓய்வூதிய சதவிகிதம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு வழங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் புதிய ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய இரண்டு விரோத திடங்கள் என்று அகில இந்திய பாதுகாப்பு ஊழியர் சம்மேளனம் விமர்சித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தக் கோரி போராட்டங்களை முன்னெடுத்துச் செல்ல முடிவெடுத்துள்ளது. இந்த பதிவில் நான் கொடுத்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். Thank you நண்பா நண்பீஸ்.